மாதங்களில் சில மாதங்கள் சிறப்பு வாய்ந்த மாதங்களாகுங்க. சில மாதங்கள் பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதங்களாகும். அந்த வகையில் இறை வழிபாட்டிற்கு மிக சிறப்பான மாதமாக சொல்லக்கூடியது கார்த்திகை மாதமாகுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் அதிக அளவு பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்தங்கள், திருமணங்கள் போன்றவை நடைபெறுவது வழக்கமாகுங்க. இந்த மாதத்தில் அதிக அளவு சுபமுகூர்த்தங்கள், திருமணங்கள் போன்றவை நடைபெறுவது வழக்கமாகுங்க. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை தீபம், சோமவார விரதம், கார்த்திகை ஞாயிறு விரதம், கார்த்திகை விரதம், உமா மகேஸ்வர விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், கார்த்திகை வளர்பிறை துவாதசி, ராம ஏகாதசி, பிரம்மோதினி ஏகாதசி போன்ற ஏராளமான வழிபாட்டு முறைகள் இந்த மாதத்தில் கடைபிடிக்கப்படுதுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தீப வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தீபத்துக்குரிய மாதமாகுங்க. அதனால தான் நம்ம தினமும் நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது கார்த்திகை மாதத்தில் வழக்கமாகும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் சூரிய ஒளி பூமிக்கு குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தாங்க நம்முடைய வீட்டில் அதிக அளவு தீபம் ஏற்றும்போது வெப்பமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் நோய் நொடி இல்லாமல் வாழலாம் அப்படின்னு அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா கடைபிடிச்ச விஷயம் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஆன்மீகத்துடன் அறிவியலும் கலந்தே செஞ்சுருக்கிறாங்க. இந்த தீபத்தை நம்ம அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள்ளான நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட வேணுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஏன்னா கார்த்திகை மாதத்தில் தினந்தோறும் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்து குளிப்பவங்க சகல புண்ணிய தீர்த்தத்திலையும் நீராடிய பலன் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதத்தில் நீராடக்கூடிய துலா ஸ்நான பலனை இந்த மாதத்தில் நீராடும்போது நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே காலையில் குளித்து விட்ட பிறகு உங்களுடைய வீட்டில் துளசி மாடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறை நிலைவாசப்படியில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே இந்த மாதத்தில் நம்முடைய வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றமோ அத்தனை ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதே போல் இந்த கார்த்திகை மாதத்தில் அனைத்து சிவாலயங்களிலுமே பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கமாகுங்க.
மேலுமே பார்த்திங்கன்னா சிவாலயங்களுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபடும்போது நமக்கு கோடி புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சிவலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் செய்வதும் வில்வ மறிக்கொழுந்து போன்றவற்றால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நம்முடைய குடும்பத்துக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்குங்க. நம்முடைய வீட்டில் துளசி மாடத்தில் ஏற்றக்கூடிய தீபம் விஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவாலயத்தில் ஏற்றக்கூடிய தீபம் சிவ தீபம் ஆகுங்க. இந்த இரண்டு தீபங்களால் நம்முடைய வாழ்க்கையில் எண்ணற்ற மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்தில் தீப தானம் செய்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தானம் செய்பவங்களுக்கு பிரம்மஹத்தி போன்ற கடுமையான தோஷத்திலிருந்து விடுதலை பெறுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே இந்த மாசத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை துவாதசி துளசி மாடத்திற்கு சிறந்த நாளாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நாம் ஒரு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா கங்கைக்கரையில் நம்ம ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்குங்க. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்துல நம்மளால் எதை செய்ய முடியுதோ அதையெல்லாம் செஞ்சு செஞ்சு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை பெறலாங்க. இந்த வழிபாடுகள் எதையும் செய்ய முடியாதவங்க காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே இந்த தீபத்தையாவது முறைப்படி ஏற்றி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகி சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையானது வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதனால தான் தெய்வ சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகாலட்சுமியை நம்முடைய வீட்டுக்கு எழுந்தருவாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்க வேணாலும் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ஆனாலும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. ஏன்னா இதனுடைய அடிபாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் மற்றும் எண்ணெய் நிறையும் இடத்துல சிவபெருமானும் தீபத்தில் மகாலட்சுமியும் சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவி என முப்பெரும் தேவிகள் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபட வேணுங்க. இப்படி செய்வதனால நமக்கு புண்ணியம் வந்து சேருங்க. அதே போல் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு வீட்டினுடைய வாசலில் இரண்டு அகல் விளக்குகளை ஏற்றுவதால் நம்முடைய குடும்பத்திற்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்வினை பாவங்களும் விலகி விடுங்க. திருமண தடைகள் இருந்தாலும் அந்த தடையானது விலகிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் தீபங்களுடைய எண்ணிக்கை கணக்கில் கொள்ள வேணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோலம் போட்டு வாசலில் ஐந்து அகல் விளக்கை ஏற்ற வேணுங்க. திண்ணையில் நாலு அகல் விளக்குகளையும், மாடத்தில் இரண்டு அகல் விளக்குகளும், நிலவாசப்படியில் இரண்டு விளக்குகளும், நடையில் இரண்டும், முற்றத்தில் நான்கு விளக்குகளையும் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க.
தினமும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. கார்த்திகை மாதத்தில் துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி போன்ற இந்த மூன்று நாட்கள்லையாவது தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. நீங்கள் விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இரண்டு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை கிடைக்குங்க. மூன்று முகத்தில் ஏற்றணும்னா புத்திர தோஷம் நீங்கிவிடும். நான்கு முகமாக இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றோம்னா பசு, பூமி, செல்வம் சேருங்க. சர்வ பீடைகள் நிவர்த்தியாகுங்க. ஐந்து முகத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றினோம்னா சகல நன்மைகளும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் விளக்கினுடைய திசையை நம்ம கவனத்தில் கொள்ள வேணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களும் இன்னல்களும் நீங்கள் வேணுமுன்னா நம்ம கிழக்கு திசையை பார்த்தபடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. கடன் பிரச்சனை தீர வேணும்னா மேற்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். திருமண தடை நீங்க வேணும்னா வடக்கு திசையிலும், எக்காரணத்தை கொண்டு தெற்கு திசையில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. போல் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. அன்றைய நாளில் நம்முடைய வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்குகளையும், சமையல் அறையில் ஒன்றையும், நடையில் இரண்டு விளக்கையும், பின்கட்டில் நான்கு, திண்ணையில் நான்கு விளக்கையும் ஏற்ற வேணுங்க. அதே போல் மாடக்குழியில் இரண்டும், நிலைவாசப்படியில் இரண்டு தீபத்தையும் நம்ம ஏற்றி வழிபட வே வேணுங்க. அதே போல் சாமி படத்துக்கு கீழே இரண்டு விளக்கையும், வெளியில் யம தீபம் ஒன்று, கோலம் போடக்கூடிய இடத்துல என மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த இர இருபத்தி ஏழு விளக்குகள் அப்படிங்கிறது நட்சத்திரங்களை குறிப்பதாகுங்க. கார்த்திகை மாதத்தில் முப்பது நாட்களிலும் அதிகாலையில் குளித்து விட்டு சிவ விஷ்ணு பூஜைகள் செய்து தீபதானம் செய்வது நம்முடைய வீட்டில் எல்லா இடத்துலையுமே தீபங்களை வரிசையை ஏற்றி வைத்து வழிபட்டோம்னா குறைவற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. வீட்டில் விளக்கேற்றுவதற்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா பசு நெய்யினால் மட்டுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேணுங்க. இதில் மட்டுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய வீட்டில் நெய் தீபத்தால் விளக்கேற்றி வழிபட்டோம்னா வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்குங்க. செல்வ செழிப்பு ஏற்படும், மன நிம்மதி உண்டாகுங்க. இது லட்சுமி தேவியை ஈர்க்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்குங்க. மேலுமே ஆரோக்கியத்திற்கு எந்த ஒரு குறையுமே வராது அப்படின்னு சொல்லப்படுது. போல் பஞ்செண்ணெய் தீபத்தை நம்ம பயன்படுத்துவதால் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. எதிர்மறையான ஆற்றல்கள் நீங்கி நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஏற்படுங்க. கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. சனியனுடைய பாதிப்பானது குறையும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே இது பஞ்சபூதங்களின் சக்தியை சமநிலைப்படுத்தக்கூடிய சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எண்ணெய் இந்த ஐந்தும் கலந்ததாங்க பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னும் அழைக்கப்படுது. பதிவில் கார்த்திகை மாதத்தில் நம்முடைய வீட்டில் எந்த இடத்துல எத்தனை தீபங்கள் ஏற்ற வேணும், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம விரிவாக சொல்லியிருக்கிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எத்தனை தீபங்கள் ஏற்றுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.